நண்பர்களுக்கு வணக்கம். பாலா மாடி தோட்டம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் வந்து சோம்பு செடியோட பூக்களை தான் வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாதம் முன்னாடி 3 சோம்பு செடி வந்து என்னோடய க்ரோ பேக்கில் வந்து வளர்ந்துருந்துச்சு. நான் முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து நிறைய வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பெருசாக வந்து க்ரோத் இல்லாமல் நிறையா இலை வச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நல்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டெம் வந்து இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பூக்கள் வந்து இதில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த பூக்கள் வந்து அதுக்கப்புறம் சோம்பாக மாறும்னு நினைக்கிறேன். 2 மொட்டு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. 2 இங்கே ஒன்று வந்திருக்கு, இதுக்கிட்ட வந்திருக்கு. இது இன்னும் விரியாமல் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் வந்து நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து விரிஞ்சிருந்துச்சு, இது வந்து இன்னும் விரியாமல் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து சோம்பு வந்து வைக்கணும்னு நினைக்கிறேன். இது பார்க்க ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோத் இல்லாமல் அப்படியே தான் வந்து நிற்கிது. பக்கத்து ஒருவேளை அந்த செடி பக்கத்தில் இருக்கனால அது வேர்னால போகிறனால போகலையா என்னன்னு தெரில. இதோட இலைகளே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது அழகு செடியாகவும் கூட வளர்க்கலாம் போல், அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொன்று, இந்த இலைகளுக்கும் இதுக்கப்புறம் இந்த ஸ்டெம் பக்கத்தில் வர இலைகளுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி நல்லா ஒவ்வொரு இதுலேயும் வந்து குட்டி குட்டி இலையாக வச்சு அழகாக வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து ஒவ்வொரு இலை அப்படின்ற மாதிரி வச்சுருக்கு. ஸோ இது பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக தான் இருக்குது. பூக்கள் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் மொட்டுகளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இன்னும் பூத்துச்சுன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் போல். முன்னாடி உள்ளதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரி இங்கே ஒன்று, இதில் ஒன்று, இந்த ஸ்டெம்மில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து பூக்கள் வர்றதுக்காக வந்து வந்திருக்கு. ஸோ நான் இதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து பூக்கள் வருது, இதோட அறுவடை வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.